வணக்கம் நண்பர்களே, Kovai Dreamland real estate சார்பாக உங்கள் ராஜா பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம இப்போ பார்த்துட்ருக்க இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி வேட்டைக்காரன் புதூர் டு உடையங்குளத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 6.75 சென்ட்டுங்க. இந்த வீட்டில் கிச்சன் வந்து 10க்கு 8 சைஸில் ஒரு கிச்சன் இருக்குங்க. டைனிங் ஹால் வந்து 10க்கு 8 சைஸில் இருக்குங்க. ஒரு ஹால் வந்து 11க்கு 16 சைஸில் இருக்குங்க. மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பெட்ரூம் சைஸ் 10க்கு 10ங்க. இன்னொரு பெட்ரூம் சைஸு 10க்கு 20ங்க. அப்புறம் ஒரு தனி ரூம் ஒன்று 10க்கு 10ல் இருக்குங்க. அது போக உங்களுக்கு பாத்ரூம் வந்து 5க்கு 6 சைஸில் 2 பாத்ரூம் இருக்குங்க. அப்புறம் சர்வீஸ் லைன் ஒன்று இருக்குது. அப்புறம் குட் வாட்டர் லைன் வந்து ஒன்று இருக்குங்க. இது வந்து பேங்க் சீசிங் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து உடனடியாக கிளைம் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. பணம் கட்டினா ஒரே வாரத்தில் நம்ம வந்து டாக்குமெண்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து மார்க்கெட் வேல்யூ பார்த்திங்கன்னா 40 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குங்க. நமக்கு வந்து வெறும் 25 லட்சம் ரூபாய்க்கு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஈஸியாக எடுத்துக்கலாங்க. யாருக்கா இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதை சீக்கிரமாக முடிச்சுக்கலாங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.